ஹாய், ஹலோ, வணக்கங்க. ஷாப் க்ளோஸ் பண்ணது வந்துச்சுங்க, நல்லபடியா போச்சுங்க. இன்னைக்கு அப்படியே நம்ம சாப்பாடு வீடியோ பார்த்துடலாமா? ஏ மயிலே மயிலே என் மனச கொண்டா, மறைச்சு வைக்க அது மாங்காய் துண்டா. மயிலே மயிலே மனச கொண்டா, மறைச்சு வைக்க அது மாங்காய் துண்டா. நிறைய பேர் அந்த பாட்டு எந்த படத்துல உள்ளதுன்னு கேட்டிருந்தீங்க. அது நந்தினி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பழைய படம் பார்த்துடுங்க. அப்புறம் எங்க அம்மா இன்னைக்கு மீன் கறி தானே, அது என்ன மீனுமா?
முட்டி மீன்.
முட்டி மீன் கறி பார்த்துக்கிடுங்க. புளிச்சங்காய் போட்டு வச்ச கறி. இன்னைக்கு புளிச்சங்காய் வீடியோ பார்த்துருப்பீங்க தானே? அப்புறம் வந்து எங்க அண்ணி ஊர்ல இன்னைக்கு சாப்பாடு நடந்தது பத்திலா, அங்கேருந்து எங்க அண்ணி தீயல் கூட்டு எடுத்துட்டு வந்திருக்காங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதையுமே நம்ம வச்சுக்கலாமா? ஓகே. அடுத்தது எக்ஸ்ட்ராவாக என்ன இருக்கு? கிழங்கு. கண்ணே உன் கால் கொலுசில் மணியாக மாட்டேனா, மஞ்சத்தில் உறங்கும் போது உறங்க மாட்டேனா, காலோடு கொலுசல்ல கண்ணோடு மணியானால், உயிரே நான் உறங்கும் போதும் உறங்க மாட்டாயா, தப்பு செய்ய பார்த்தால் ஒப்புக்கொள்வாயா, மேலாடை நீங்கும் போது வெக்கம் என்ன முந்தானையா. ஓகேங்க, நீங்களா என்ன சாப்பிட்டீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.